ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்தது நாம் 11 திருநாங்கூர் திவ்ய கஷேத்திரங்களை சேவிக்க போகின்றோம். இந்த திவ்ய கஷேத்திரங்களும் சோழ நாட்டின் ஒரு பகுதிதான். இந்த க்ஷேத்திரங்களில் பெருமாள் ஏன் சேவை சாதிக்கின்றார் அப்படின்னு பார்த்தால், தக்ஷ பிரஜாபதி என்று ஒருத்தர் இருந்தாராம். அவர் பிரம்மாவுடைய பிள்ளை, அவர் பிரஜாபதி. அவருக்கு ஒரு புத்திரியாம், அவளுடைய பேர் தான் சதி. இந்த சதி சிவபெருமானுடைய மனைவி. இந்த தக்ஷனுக்கு சிவபெருமானை கண்டாலே பிடிக்காதாம். அதனால ஒரு நாள் அவர் யாகம் செய்யும் போது இந்த சிவபெருமானையும் சதியும் கூப்பிடவே இல்லையாம். ஆனால் சதி என்ன நினைச்சாலாம், என்னுடைய அப்பா தானா, பரிவாரத்தின் யஜ்ஞம் என்றால் புத்திரியை ஏன் அழைக்க வேண்டும் அப்படின்னு கிளம்பிட்டாலாம். அப்போ சிவபெருமான் கூறுகின்றாராம், எனக்கு இன்விடேஷனே வரல, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லும்போது இந்த சதி போய் யஜ்ஞத்தை போய் அனுபவிக்கலாம் அப்படின்னு போறாளாம். தக்ஷ பிரஜாபதி இந்த சதியை பார்த்து அவமானமா அவமானம் படுத்தி விட்டானாம். அதனால சதிக்கு கோபம் வந்து யஜ்ஞத்தில் அமர்ந்து தன்னையே எரித்து கொண்டாளாம். இதை கேட்டு விட்டு சிவபெருமானுக்கு கோபம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி ஏகாதச ருத்ரர்களாக சேவை சாதித்து இந்த யஜ்ஞத்தையே துவம்சம் செய்து விட்டாராம். இதை பார்த்து ரிஷிகளுக்கு பயப்பட்டுட்டாராம் இந்த ரிஷிகள். பொழுது பெருமாள் பிரத்யட்சமாகி இங்க ஏகாதசி ருத்ரர்கள் தானே, அதனால ஏகாதசி ரூபங்கள்ல பெருமாள் சேவை சாதித்து இந்த சிவபெருமானுடைய கோபத்தை போக்குகின்றார். அதனால இங்க பெருமாள் 11 திவ்ய தேசங்கள் 11 ரூபங்களில் சேவை சாதிக்கின்றார். இந்த 11 க்ஷேத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். முதல் திருக்காவலம்பாடி, திரு அரிமேய விண்ணகரம், திரு பார்த்தன்பள்ளி, திரு தேவனார் தொகை, திரு மணிக்கூடம் மணிமாடக் கோவில், திரு தெற்றி அம்பலம் வைகுண்ட விண்ணகரம், திரு செம்பொன்செய் கோவில், திருவன் புருஷோத்தமம், திருவள்ளங்குளன் அண்ணன் கோவில் அப்படின்னு 11 திவ்ய தேசங்கள்ல பெருமாள் சேவை சாதிக்கின்றார். அதுல முதல் திவ்ய தேசம் திருக்காவலம்பாடி என்ற க்ஷேத்திரம். காவு என்றால் தோட்டம், காவலம்பாடி என்றால் தோட்டத்தை அழிக்கிறது. இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் தோட்டத்தையே அழித்து விட்டார். என்ன தோட்டம்? பெருமாள் ருக்மிணி சத்யபாமாவோடைய சேவை சாதிக்கின்றார். என்ன ஆச்சா, பெருமாள் சத்யபாமாவோட போய் நரகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரனை கொன்று விட்டானாம். இது கிராட்டிடியூட் தெரிவிக்க இந்திரன் ஒரு கெட் டுகெதர் மாதிரி அமராவதி பட்டணத்துல வச்சிருந்தானாம். பொழுது சத்யபாமாவும் இந்திராணியும் பேசின்னு இருக்காளாம். இப்போ சத்யபாமா கேட்கறா, நீ இப்போ ஒரு பாரிஜாத்த விருட்சம் வச்சுட்டு இருக்கல, அதுல இருந்து எனக்கு ஒரு பூ தா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி சொல்றாளாம், இந்திரன் கிட்ட போய் கேட்டுப்பார் அப்படின்னு சொல்லும்போது கேட்கிறாளாம். இந்திரன் மறுத்துட்டானாம். அப்பொழுது பெருமாளுக்கு கோபம் வந்து எந்த தோட்டத்துல அந்த பாரிஜாத விருட்சம் இருக்கோ அந்த தோட்டத்தையே பெருமாள் துவம்சம் பண்ணி அழித்து விட்டானாம். அப்பொழுது இந்திரன் வந்து இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டானாம். இங்க பெருமாளுக்கு கோபால கிருஷ்ணன் அப்படின்ற பேர், தாயாருக்கு செங்கமலவல்லி தாயார். பெருமாள் இங்க ருக்மிணி சத்யபாமாவோட சேவை சாதிக்கின்றார். இந்த க்ஷேத்திரத்துக்கு நாம் போய் சேவிக்க வேண்டும். நமஸ்காரம்.